வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் விஆர்எஸ் மீடியா. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது போலியான ஆவணத்தை கொண்டோ அல்லது ஆள் மாறாட்டத்தின் மூலமாக மோசடிகளாக போலியான பத்திரங்கள் ஏற்கனவே பதிவுத்துறை மூலியமாக பதியப்பட்டு இருந்தாலும் சரி, அல்லது தற்போது பதிவதற்கு முயற்சி செய்தாலும் சரி, அந்த போலியான பத்திரங்களை வந்து எப்படி தடை செய்வது, அந்த போலியான பத்திரங்களை தயாரிக்கக்கூடிய அந்த நபர்கள் மீது எந்த பதிவு சட்டத்தின் கீழே புகார் அளிப்பது, இந்த புகாரை வந்து யாரிடம் மனுவாக கொடுப்பது, அதற்கு தேவையான ஆவணங்கள் என்ன, இது தொடர்பான பல்வேறு தகவல்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு நபர் அவருடைய சொத்து சார்ந்த ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு அந்த சொத்தை பதிவுத்துறை மூலியமாக சட்டப்படி அதை வந்து பதிவு பண்ணும்போது நமது இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு இருபத்தி ரெண்டு ஏ மற்றும் இருபத்தி ரெண்டு பி இந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அந்த பத்திரத்தை வந்து பதிவு பண்ணாமல் இருந்தாலும் சரி, அல்லது இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எண்பத்தி மூணின் கீழே ஒரு நபர் ஏதோ ஒரு காரணத்தினால போலியான ஆவணத்தின் மூலமாகவோ அல்லது ஆள் மாறாட்டத்தின் மூலமாகவோ மோசடிகளாக போலியான பத்திரங்களை தயாரித்து அந்த பத்திரத்தை பதிவுத்துறை மூலியமாக ஏற்கனவே பதிவு செய்திருந்தாலும் சரி, அல்லது அந்த போலியான பத்திரத்தை தற்போது பதிவுத்துறை மூலியமாக பதிவு செய்வதற்கு முயற்சி செய்தாலும் சரி, அல்லது இந்த போலியான ஆவணத்தை தயாரித்தவர் மற்றும் அந்த போலியான ஆவணத்தை தயாரிப்பதற்கு அங்கே வந்து யார் யாரெல்லாம் உடந்தையாக இருந்தார்களோ இவர்கள் எல்லோருமே போலியான ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு போலியான பத்திரங்கள் உருவாக்கப்பட்டு சட்டத்துக்கு விரோதமாக அந்த பத்திரங்கள் வந்து பதிவுத்துறையில் பதிவு பண்ணுவதற்கு பதிவுத்துறை சார்ந்த ஊழியர்கள் வந்து அங்கே யாரும் உதவி பண்ணியிருந்தாலும் சரி, அவர்களை வந்து தனித்தனியாக விசாரணை செய்து, அதாவது இந்த தவறுகளாம் நடந்திருக்கக்கூடிய பட்சத்தில் அவர்களை எல்லோரையுமே மனுதாரர் மற்றும் எதிர் மனுதாரர் வந்து விசாரணை செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்கு முழு அதிகாரம் வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் மற்றும் மாவட்ட பதிவாளருக்கு வந்து இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எண்பத்தி மூணின் கீழே இவர்களுக்கு வந்து முழு அதிகாரம் இருக்குது. இப்படி நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த புகார் மனுவை அடிப்படையாக கொண்டு மனுதாரரையும் எதிர் மனுதாரரையும் உரிய விசாரணை செய்து யாரிடம் ஒரிஜினல் ஆவணம் இருக்குது, யாரிடம் போலியான ஆவணங்கள் இருக்குது அப்படிங்கிறது வந்து தனித்தனியாக சட்டப்படி விசாரணை செய்து அந்த சட்டத்துக்கு புறம்பாக அந்த பத்திரம் வந்து பதிவுத்துறையில் வந்து பதியப்பட்டிருக்கு அப்படின்னா அவர்கள் மீது காவல் நிலையத்தில் வந்து ஒரு புகார் கொடுத்து அந்த புகாரின் அடிப்படையில் காவல் நிலையத்தில் வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணுவாங்க. அந்த வழக்கு அடிப்படையாக கொண்டு உரிமையல் நீதிமன்றத்துக்கு வந்து அந்த சட்டப்படி அந்த வழக்கை வந்து மாற்றுவதற்கு இந்த மாவட்ட பதிவாளருக்கு வந்து ஒரு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரம் வந்து முழுக்க முழுக்க நமது இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எண்பத்தி மூணு கீழே அவர் வந்து உரிய விசாரணை செய்து அந்த விசாரணையில் வந்து போலியான ஆவணம் என்று தெரிய வருது அப்படிங்கிற பட்சத்தில் சட்டப்படி அதை வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதற்கு அந்த மாவட்ட பதிவாளருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்குது. ஆனால் போலியான ஆவணத்தின் அடிப்படையிலோ அல்லது ஆள்மாறாட்டத்தின் மூலமாக போலியான பத்திரத்தின் மூலமாக பதிவுத்துறையில் வந்து ஒரு பத்திரம் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த பத்திரத்தை வந்து ரத்து செய்யக்கூடிய முழு அதிகாரம் வந்து இந்த சார் பதிவாளருக்கோ அல்லது மாவட்ட பதிவாளருக்கோ கிடையாது. ஆனால் அதை வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்கு இவர்களுக்கு வந்து முழு அதிகாரம் இருக்குது. அதன் அடி அந்த அதிகாரத்தை அடிப்படையாக கொண்டு நீதிமன்றத்தின் மூலமாக நீங்கள் வந்து வழக்கு தொடர்ந்து அந்த நீதிமன்றத்தின் மூலமாக உங்களுக்குரிய பரிகாரத்தை வந்து நீங்கள் வந்து தேடிக்கொள்ள முடியும்.